நம்மளுக்கு வந்து இது இப்போ கவர்மெண்ட் ஜாப்ஸோ இல்லைனா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸோ கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. முன்னாடி மாதிரி வந்து பென்ஷன்ஸ் வருது, பென்ஷன்ஸில் வந்துட்டு நான் வந்துட்டு I can survive after 60 years அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நிறையவே இப்போ மாறி இருக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ஸ்கீம் தான் வந்துட்டு அடல் pension யோஜனா.
ஓ.
இது வந்து 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம் இந்த ஸ்கீம்.
ம். ம்.
இந்த ஸ்கீம் மூலிமா 60 வயசுக்கு அப்புறமா என்னைக்கு நீங்கள் வந்து 60th year வந்து டச் பண்ணுறீங்களோ அந்த டேட்ல இருந்து நம்ம இருக்கிற வரைக்குமே மந்த் ஆன் மந்த் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு pension அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வர்றதுக்காக நம்ம இப்போத்துலேருந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது தான் இந்த ஸ்கீம்.
ஓ.
இதுக்கு வந்து ஒரு பெரிய டேபிள் சார்ட்டே இருக்குது. இப்போ 18 வயசாக இருந்தால் மாதத்துக்கு ஒரு 200 ரூபாய் இல்லை 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் கூட நம்மளோட 60 வயசுக்கு அப்புறமா மாதத்துக்கு 5000 ரூபாய் நம்ம இருக்கிற வரைக்கும் கிடைக்கிற மாதிரியும், நம்மளுக்கு அப்புறமா நம்மளோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ ஸ்பௌஸ்க்கு கிடைக்கிற மாதிரியும், ரெண்டு பேருக்கு அப்புறமா நம்ம யாரை நாமினியாக சூஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு வந்து அதோட அந்த அந்த கார்ப் அமௌண்ட் சொல்லுவாங்க, மொத்தமாக சேர்ற அமௌண்ட்டு வித் இன்ட்ரெஸ்ட் அது கிடைக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் வந்து வழிவகை செஞ்சு வச்சுருக்காங்க.
ஓ. ஓகே. ஓகே.
இது வந்து ரொம்ப பெரிய சூப்பர் ஸ்கீம் இது ஆக்சுவலாக. ஆனால் இது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்றது வந்து எனக்கு தெரியல.
ஓ. ரீச் ஆகல. அதுதான் இப்போ
ஆமாம், இப்போ 18 வயசு, இப்போ தான் நான் ஒரு ஜாப்ல ஜாயின் பண்ணுறேன் 20 வயசுல அப்படின்னு.
எத்தனை பேருக்கு தெரியும்னே தெரியலையே சார் இது.
ஆமாம், அதுதான் இங்கே சேலஞ்சு.
ஓ.
ஸோ இப்போ வந்துட்டு இவங்க என்ன பண்ணலான்னா, எனக்கு அடல் pension யோஜனா வேணும், ஒரு ஸ்கீம் வேணும்னு சொல்லிட்டு பேங்க்ல போயிட்டு சொல்லிட்டோம்னா, இதுவும் வந்து மந்த் ஆன் மந்த் நம்ம பே பண்ணுற மாதிரியும் எடுத்துக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைனா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ கூட பே பண்ணிக்கலாம்.
ம்.
மந்த் ஆன் மந்த் பே பண்ணால் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ ஒரு 20 வயசு இருக்கிறவங்க எனக்கு வந்து 60 வயசுக்கு அப்புறம் எனக்கு 5000 ரூபாய் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஸ்கீமை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீமை சூஸ் பண்ணுறச்சு நம்ம வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 220 ரூபாய் வந்து நான் மந்த்லி, எனக்கு இப்போ 22 வயசு, இந்த 22 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் மாதம் மாதம் என் அக்கௌண்ட்லேருந்து 220 ரூபாய் போகுதுன்னு வச்சுப்போம்.
ம்.
இது மொத்தமாக சேர்ந்து ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். இதுதான் நம்ம சேர்த்து வச்சிருக்கிற அமௌண்ட்டு.
ம்.
இதை வந்து கவர்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. பட் நம்மளுக்கு அவங்க இன்ஷூர் பண்ணுற ரிட்டர்ன்ஸ் என்னன்னா, 60 வயசுக்கு அப்புறமா ஃபிக்ஸடாக 5000 ரூபாய் வந்து அதில் வந்துடும்.
ம். வரும்.
அதில் வந்து அந்த 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் நம்ம எவ்வளோ சூஸ் பண்ணிக்கலான்ற கேட்டகரிஸ்லாம் இருக்குது.
டில் they live. அவங்க இருக்கிற வரைக்கும்.
ஆமாம், டில் தே லிவ். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் வந்து சூஸ் பண்ணுறாருன்னா அவர் இருக்கிற வரைக்கும், இப்போ எக்ஸாம்பிள் 60 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் அவர் இருக்காருன்னா அந்த 10 வருஷத்துக்கும் அவருக்கு மாதம் மாதம் 5000 ரூபாய் கிடைக்கும்.
ம்.
அந்த 70 வயசுல by any chance if is going away, அவர் இறந்துற நேரிடுறதுன்னா அவங்களோட ஒய்ஃப் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இது கண்டினியூ ஆகும்.
ஓ.
அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கு அப்புறமா நாமினின்னு ஒருத்தவங்களை வச்சிருப்பாங்க, பசங்களோ யாரையோ வச்சிருப்பாங்க இல்லையா, லீகல் ஹையர் நாமினி.
ம். ம்.
அவங்களுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கிற அந்த பணத்தோட டோட்டல் தொகையோட அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் கவர்மெண்ட்டு.
ம். ம்.
அந்த அமௌண்ட் அந்த பசங்களுக்கு கொடுப்பாங்க நாமினிக்கு.
ஓ.
ஸோ என்னோட ஃபினான்ஷியல் பிளானிங்ல நான் எப்பயுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொலீக்ஸ்க்குலாம் சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒன்று ஒய்ஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ that 60 வயசுக்கு அப்புறமா ஒரு 10,000 ரூபாய் இப்போ இருக்கிற பணவீக்க விகிதத்தில் பார்க்குறப்போ அப்போ வந்து 10,000 ரூபாய் ஒரு பெரிய விஷயமா இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஆனால் 10,000 ரூபாய் கண்டிப்பாக ஒரு தேவைக்கான விஷயமா தான் இருக்கும். ரெண்டு பேர் சேர்ந்தீங்கன்னா அப்போ வந்துக்கிட்டே இருக்கும். நடுவில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்று ஆச்சுன்னா, ஏதாவது ஆயிடுச்சுன்னா, அப்போ வந்து அடுத்தவங்களுக்கும் அந்த 10,000 வர ஆரம்பிக்கும்.
ஓகே,
ஸோ இதுக்கு அடுத்த நிலையிலையும் உங்களோட பசங்களுக்கோ யாரை நீங்கள் நாமினியாக சூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு போய் ஒரு அமௌண்ட் சேரக்கூடிய வாய்ப்புகள் இதில் இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு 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 இந்த வயசுலேயே நம்ம ஸ்டார்ட் செய்யக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு.
வெரி குட்.
ஸோ எப்பயுமே இந்த ஸ்கீம்ஸை பற்றியெல்லாம் பேசுகிறப்போ என் மைண்டில் வர பேசிக்கான ஒரு 4 விஷயங்கள் இது மட்டும்தான். இதை தவிர நிறைய விஷயம் இருக்குது, நம்ம அடுத்த இதில் வந்துட்டு நான் டிஸ்கஸ் பண்ணுறேன் உங்ககிட்ட.
Yeah.
பட் இதில் வந்துட்டு ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணக்கூடிய இந்த அடல் pension யோஜனா ஆகட்டும், நம்ம ஃபேமிலிக்காக நம்ம வந்துட்டு செஞ்சு வைக்கக்கூடிய இந்த PMSBY, JPY, அதுக்கப்புறம் awareness on the RuPay card accident insurance scheme, இந்த விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப பேசிக்காக நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
அதனால தான் முதல்ல இந்த விஷயத்துலேருந்து ஆரம்பித்தேன்.
காமனான ஒன்று எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட்.
எஸ், கரெக்ட்.
எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் சார், எனக்கு நீங்கள் நாமினின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு.
ம்,
இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்ல நிறைய பேர் வந்து இந்த ஒருத்தரை நாமினி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாமினி வந்து அந்த பணத்தை போய் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வருது. ஸோ அந்த நாமினியும் இல்லாத பட்சத்தில் அந்த பணத்தை யாருக்கு போய் சேரும்? இந்த மாதிரி நிறைய ஃபண்ட்ஸு நம்ம கவர்மெண்ட்ல ஸ்டோர் ஆகிருக்கு.
கரெக்ட்.
ஸோ இது எப்படி, இது லைக் இந்த ஒரு நாமினினால இந்த பிரச்சனையா, இல்லை ஒரு ஃபேமிலியில் ஒரு 3-4 நாமினிஸ் போடலாமா, அதனால லைக் எந்த பிரச்சனைகளும் இல்லையா? கவர்மெண்ட் அதை ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்களா? ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில், சொல்ல முடியாத கோடிக்கணக்கில் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அது. ஸோ இது எப்படி அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும்? கம்பல்சரி இந்த கன்சர்ன் பர்சன் தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும், அதில் நாமினி போடாமல் நிறைய பேர் விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்னதான் சொல்யூஷன், என்ன பதில், விடை என்ன?
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் கரெக்டாக நீங்கள் வந்துட்டு நேரத்துக்கு ஏற்றாற் போல் கேட்டிருக்கீங்க. எப்படின்னு சொல்கிறேன்னா, ரீசெண்டாக ஒரு RBI circular வந்திருக்கு எல்லா பேங்க்ஸ்க்குமே.
ம்.
ஒரு விஷயம் வந்துட்டு நாமினிஸ் வந்து முன்னாடியெல்லாம் ஒருத்தரை தான் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ 3-4 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணணும் சிஸ்டம்ஸ்லேயே அப்படின்னு சொல்லி சர்க்குலர் வந்திருக்கு.
ஓ,
இது வந்து ரீசெண்டான ஒரு அப்டேட்டு.
ஓகே ஓகே, குட். ம்
இது இல்லாமல், இது இல்லைனாலுமே லீகல் ஹையர்னு ஒன்று இருக்கும்.
ம் ஓகே.
லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக, இது வந்து நான் பேங்கிங்குள்ளே லிமிட் பண்ண விரும்பலை, insurance ஆகட்டும் பேங்கிங் ஆகட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்டாக்ஸில் ஷேர்ஸ்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ரிட்டர்ன்ஸ் வராமல் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே சரி, ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணக்கூடியது வந்து லீகல் ஹையர் தான், மோர் தென் நாமினி.
ம் ம்
அதை வச்சு நீங்கள் வந்துட்டு லீகல் ஹையர் நாமினின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரில் நீங்கள் கம்பீட் பண்ணி என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே நீங்கள் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கிறது ஒன்று. எனக்கு ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருக்கிற ஒரு விஷயத்தையும் நான் இதை வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு கேட்குறேன், சொல்கிறேன் மக்களுக்கு.
ம்
இது என்னன்னா, நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, என்னோட கொலீக்ஸ்லையுமே நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஐடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய insurance லாம் எடுப்பாங்க. எல்ஐசியில் எடுத்து வச்சுருப்பாங்க, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் எடுத்து வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்துட்டு நான் நார்மலாக வந்து வீட்டில் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவேன். என்னோட டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு அதுக்குன்னு ஒரு டாக்குமெண்ட் எப்பயுமே வச்சுருப்பேன் நான். ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வீட்டில் கூட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. என்ன insurance எடுத்து வச்சிருக்கேன், என்ன ஏதுன்ட்டு. அந்த அளவுக்கு ஒன்று நேரமின்மையான்னு தெரியல, இல்லைன்னா இதெல்லாம் போய் டிஸ்கஸ் பண்ணுவோமான்ற ஒரு ஆட்டிடியூடான்னு தெரியல.
கேர்லெஸ்னஸ்.
ஆனால் இது என்ன நடக்கும்னா, பை எனி சான்ஸ் ஏதாவது ஒரு தவறுதல் நடந்துருச்சுன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து தெரியாமலே போயிடும். நிறைய விஷயங்கள் அப்படி தெரியாமல் போய் தான் நிறைய insurance கம்பெனிஸில் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பணம் வந்துட்டு அன்கிளைம்டு அமௌண்ட்டுன்ற ஒரு கேட்டகரியில் பல லட்ச கோடிகள் கிடக்குது,
பல லட்ச கோடிகள்.
கடைகள் கிடக்குது இப்போ கூட. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஃபேமிலிஸ்குள்ளே வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு சோஷியலைஸ்டான என்விரான்மெண்ட். முன்னாடிலாம் வந்து அப்பா அம்மா முன்னாடி நின்று பேச மாட்டோம், உட்காந்து பேச மாட்டோன்ற ஒரு இதெல்லாம் இருந்து இப்போலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கூடவே இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இது அந்த ஃபினான்ஷியல் டிஸ்க்ளோஷர்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Important.
ஆனால் இதில் நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். டிஸ்க்ளோஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அது வேற விஷயம். பட் டிஸ்க்ளோஸ் ஆகாமல் போகிறதுனால அந்த ஃபேமிலி வந்துட்டு கஷ்டத்தில் இருக்குன்னா அது வந்துட்டு அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த ஃபினான்ஷியல் டிஸ்க்ளோஷர்ஸும் one of the point which came into my mind நீங்கள் அப்போ பேசிகிட்டு இருக்கிறப்போ தோணுச்சு எனக்கு.
Yes, very nice sir.
so
Like very useful. Actually எனக்குள்ள நிறைய நாளாக இது வந்துட்டு ஒரு உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ஏன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று போய் என்னுடைய சிஸ்டர் ஆக்சுவலி அங்கே நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருந்த போது நான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் போயிருந்தது. இந்த மாதிரி ஐயோ இதெல்லாம் இப்படியே இருக்கே, எல்லாமே அப்படி அப்படியே யாருக்குமே ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருந்து என்ன பிரயோஜனம், நிறைய ஸ்கீம்ஸு என்ன கொடுக்குறாங்க, கொடுத்தும் அது எந்த யூஸும் இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்குள்ள ஒரு இருந்தது. ஸோ எப்படியாவது எல்லாருக்கும் தெரிய வைக்கணும், எல்லா மக்களுக்கு போய் ரீச் ஆகணும், அதனால அவங்க பயன்படணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் ஆக்சுவலி நான் உங்களை வந்துட்டு பார்க்கணும், உங்களோட பேசி இதை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை இன்வைட் பண்ணேன்.
மேம், நான் உங்ககிட்ட இப்போ பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை.
ம் யா ஆ
ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 1000 விஷயங்கள்ல இல்லை லட்சம் விஷயங்கள்ல வந்து ஒரு 4-5 விஷயம் தான் நான் பேசினேன். ஆனால் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்து ஒரு மனுஷன் இறந்துட்டா கூட அது வரைக்குமே நிறைய ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க, ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து மக்களை போய் ரீச் ஆகிறது இல்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒன்றுமே இல்லை, ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்
ஒரு எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்களும் வேற ஒரு கேஸ்டில் இருக்கிறவங்களும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கே வந்துட்டு ஒரு உதவித்தொகையும் கூட ஒரு தங்க காசும் வந்துட்டு தாலி வாங்குறதுக்காக கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க.
ம்
இதுவே வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது இந்த விஷயம்.
ஓகே.
இது ஒன்று. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட்டு மிடில் கிளாஸ் இல்லைன்னா லோவர் மிடில் கிளாஸ் அந்த லெவலில் இருக்கிற ஒரு ஃபீமேல் அவங்க வந்துட்டு ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிறச்சு அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கரெக்டாக கிடைக்கணுன்றதுக்காக அதுக்காக போயிட்டு அவங்களோட அந்த லோக்கல் ஹாஸ்பிட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபாலோஅப்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான சில மெடிசன்ஸ், வெளியே கிடைக்காத ஒரு காஸ்ட்லியான மெடிசன்ஸ் எல்லாம் கூட அங்கேருந்து கொடுக்குறாங்க. இன்க்ளூடிங் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் அண்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதெல்லாம் ஊட்டச்சத்து மாத்திரைகள்னு சொல்லுவாங்களே, அந்த விட்டமின் டேப்லெட்ஸ் அதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு ஸ்கீமும் டிசைன் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து யோசிக்கிறாங்கன்னா அந்த உதவித்தொகை கூட அவங்களுக்கு தேவையான டைமில் தேவையான இடத்துல போய் ரீச் ஆகணுன்றதுக்காக இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கொடுக்குற அந்த உதவித்தொகை வந்துட்டு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொடுக்குறாங்க. அந்த 6,000 ருபீஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸில், அதுக்கு அடுத்தது இன்னொரு 6,000 ருபீஸ், அந்த மாதிரி 6,000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
இது வந்துட்டு இது இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்து மாத்திரைகள், தேவையான மருந்துகள், அது எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இது நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகிறதே கிடையாது. இப்போ நார்மலாகவே என்ன நினைப்போம், ஓகே நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வில் ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தா தான் அது கூட நம்மளுக்கு கரெக்டாக வந்து நம்மளோட ஷெட்யூல் கிடைக்கும், இல்லைன்னா வந்து பார்க்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும். யாருமே அந்த கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருந்தால் அவைல் பண்ணுறதுல தப்பே கிடையாது.
ம்.
அது வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஓப்பன் டு ஆல். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த நிலையில் இருக்கிற பீப்புள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. அதே போல் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு I was going through something, அதில் வந்து போட்டிருந்தாங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க boys when they are in higher studies, higher secondary studies அந்த மாதிரி இருக்கிறப்போ, அந்த 12th 10th 12th அந்த ஸ்டேஜில் இருக்கிறப்போ அவங்களோட படிப்பை வந்து அவங்க கண்டினியூ பண்ணுறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அந்த ஃபேமிலிக்கு வந்து 1000 ரூபாய் மாதத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
இது எனக்கே தெரியாது அது படிக்கிற வரைக்கும்.
ம்.
எனக்கு இது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதுன்னு கூட எனக்கு தெரியல.
ஓ.
பட் இது வந்து ஸ்கீம் இருக்குது கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்கீம் இருக்குது.
ம். ஓ.
இது எதுக்காகனா அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காகவும் இந்த படிப்பை பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும், நம்மளோட இளைய சமுதாயம் வந்துட்டு படிச்சிருந்தாதான் வந்துட்டு ஃப்யூச்சர் நம்மளோட கண்ட்ரிக்கு இருக்குன்னு அதை இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு தான் பண்ணியிருக்காங்க.
ம். கட் ஆகக்கூடாதுங்கிறது. ம். இன்னைக்கு படிப்பு தான். இன்னைக்கு எஜுகேஷன் இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
ஸோ ஸ்கீம்ஸ் டிசைன் பண்ணுறவங்கள தப்பே கிடையாது.
ம்.
ரொம்ப தெளிவாக யோசிச்சு எந்த நேரத்துக்கு யாருக்கு என்ன வேணுன்றதை கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க.
எல்லாம் பண்றாங்க பண்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுங்கிறதா பெரிய கொஸ்டின் மார்க்கா இன்னைக்கு அமைஞ்சிட்டு இருக்கு.
ரீச் ஆகிறதுன்றது கொஸ்டின் மார்க்.
இதை வந்துட்டு என்னன்னு சொல்றது இது?
ஸோ இதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி.
ம்.
நிறைய விஷயங்கள் என்னால் பேச முடியலனாலும் சில பேசிக் விஷயங்களை வந்துட்டு பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு thank you to you.
Yeah, like we are also thanking you so much. ஏன்னா லைக் நம்மளுடைய ஒன்லி மோட்டோ is like எல்லாருக்கும் பப்ளிக் எல்லாருக்குமே வந்து நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட் மூலியமா கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் ஆகட்டும், இல்லை பேங்க்ல கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவங்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய மெயின் எண்ணமே. இன்னொரு விஷயம் கூட, எஜுகேஷன் லோன்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ கொலாட்ரல் கொடுத்தாதான் சில பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு லோன் கொடுக்குறாங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால நிறைய பசங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய பசங்க, இல்லை மேடம் பேங்க்ல போனால் வந்துட்டு அவங்க வந்து கொலாட்ரல் கேட்பாங்க, இதனால எங்களால் லோன் வாங்க முடியல அப்படின்ட்டுலாம் சொல்லி நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய படிப்பை பாதியிலே நிறுத்திடுறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மாற்றங்கிறதே வராதா?
Correct.
And Mister Hemanth, thank you so much. Actually நம்ம அடுத்த எபிசோடும் நம்ம கண்டினியூ பண்ணுறோம். இப்போதைக்கு எங்களோட Emotions@உணர்வுகள் சேனல்லேருந்து உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.